ஹலோ மக்களே, டிஎன்யூஎஸ்ஆர்பியோட எஸ்ஐ எக்ஸாம் பற்றி இன்றைக்கி ஒரு ஜிஓ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜிஓ வந்து முழுமையாக இருக்கிற மாதிரி தெரியல, இதில் ஏதாவது மாற்றங்கள் கூட வரலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜிஓவில் பார்த்துருவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு தான் ஷாக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு நியூஸாக இருக்குது. மெயினாக டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு தான் இந்த பிரச்சனை இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த ஐபிசி சிஆர்பிசி பதிலாக சட்டங்கள்லாம் மாற்றினாங்க, சில கேஸ்லாம் நடந்தது அப்படின்றனால எக்ஸாம் டேட் தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நியூ ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறாங்க. டைரெக்டாக அந்த ப்ரொசீஜருக்கு வந்துடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்பிளாக சொல்லணும்னா ஓப்பன் கேண்டிடேட், டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான எக்ஸாம், ஒரே மாதிரியான செலெக்ஷன் ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, என்னென்ன ஒழுங்காக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மொத்த வேகன்சியில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு. எப்போவுமே அதுதான், அதை எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணல. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த O C, B C, M B C, S C, S T அப்படின்னு சொல்லி அந்த ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கிற ஏஜ் லிமிட் அப்படியே தான் இருக்குது. டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு நாற்பத்தி ஏழு வயசு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான் போட்டிருக்காங்க. எஸ்ஐனாலே டிகிரி குவாலிஃபிகேஷன் தான். Same as that of open candidate அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கேண்டிடேட் இருக்கிற மாதிரி டிகிரி முடிச்சிருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்னா டென்த்து டுவெல்த்து அந்த டென்த்து கேட்டகரி வச்சு பிசி ஆயிருப்பாங்க. அவங்க வந்து எஸ்ஐ எக்ஸாம் அட்டன் பண்ணாக்கா டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், கரஸ்லையாவது முடிச்சிருக்கணும். அதனால் டிகிரி அப்படின்றது கரெக்ட் தான். ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கிற மாதிரியே சேம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கிற மாதிரி சேம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி நூறு மார்க்கு, அதில் மினிமமாக நாற்பது மார்க் எடுக்கணும். காமன் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒரு எழுபது மார்க், அதாவது ஜென்ரல் நாலேஜ்லேருந்து நாற்பது, சைக்காலஜிலேருந்து முப்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சட்டங்கள் அவங்களோட பிசி, அந்த ஐபிசி சிஆர்பிசி அது பற்றின கொஸ்டின்ஸ் எல்லாமே டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் கேட்பாங்க. இப்போ அதை எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. இதைத்தான் இவ்வளோ சர்வீஸில் அவங்க எல்லாருமே படிச்சிருப்பாங்க. அதை தூக்குனது நியாயமாக படலை. இனிமேல் அந்த ஸ்கூல் சிலபஸ் தான் மறுபடியும் அவங்க படிக்கணுன்ற மாதிரி ஆயிரும். இவங்க சட்டத்தை எல்லாத்தையுமே மறக்க வேண்டியதான். இது வந்து same as that of open candidate அப்படின்னு சொன்னது நியாயமாக படலை. அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கலாம். ஒருவேளை அந்த பழைய நோட்டிஃபிகேஷன் மாதிரி புது சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கூட மாற்றலாம். என்ன மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறப்ப தான் தெரியும். இது இன்றைக்கி ரிலீஸ் பண்ண ஜிஓ தான். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி எவ்வளோ ஹைட் இருக்கணும், one seventy centimetre, one fifty nine centimetre உமன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் போய் எக்ஸம்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படியும் ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தால் தான் அவங்க பிசியாக இருப்பாங்க. ரிசர்வேஷனே இருந்தாலும் ஒன் சிக்ஸ்டி செவனுக்கு மேலே இருந்தால் தான் பிசியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன அரை அடி ஹைட்டாக குறைஞ்சிருக்க போகிறாங்க. இதில் எக்ஸம்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்தது தேவையில்லாத ஒன்று. எப்படியும் அதுக்கு மேலே தான் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இருக்க போது இதில் எக்ஸம்டட்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் ரன்னிங் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்க தான். டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு ரன்னிங் மட்டும் வைக்க தான் செய்வாங்க, அது ஓகே தான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த rope climbing, long jump, high jump, அந்த hundred metres, four hundred metres இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கிற மாதிரியே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஏழு வயசு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஏழு வயசில் எப்படி ரோப் கிளைம்பிங் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல.
இது வந்து எக்ஸம்டட் அப்படின்னு தான் கொடுத்துருக்கணும். இதை போயிட்டு ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ தான் அந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டோம், நிறைய பேர் புலம்பு தான் செய்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். அவங்க வந்து இத்தனை வருஷமாக சர்வீஸில் இருந்ததுக்கு எந்த விதமான யூஸும் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிசி ஆகுறாங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பத்தோரு வயசுக்குள்ளே ஆயிருப்பாங்க. ஓகேவா? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றபடி ரிசர்வேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தேழு வயசு வரைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷம் சர்வீஸில் இருந்திருப்பாங்க. அவங்க இருபத்தோரு வருஷம் சர்வீஸில் இருந்ததுக்கு எந்த விதமான யூஸும் இல்லை. அவங்க வந்து ரிட்டையர் ஆக போகிற நேரத்தில் எஸ்எஸ்ஐ ஆவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களோட டேலண்ட்டுக்கு எஸ்ஐ ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல போய் ஃபிசிக்கலை கொண்டாந்து வச்சுருக்காங்க. இது வந்து நியாயமாக படலை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு இருக்கிற மாதிரி அந்த மேக்ஸிமம் மார்க்கில் அந்த ஸ்போர்ட்ஸு, என்சிசி, என்எஸ்எஸ் இதுக்கு இருக்கிற மார்க்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க பிசி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததான்னு தெரியல. ஏன்னா பிசி ஆனதுக்கப்புறம் என்சிசி, என்எஸ்எஸ்லாம் யார் இருக்க போகிறா? ஸ்போர்ட்ஸில் வேணால் இருக்கலாம். ஆனால் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் உயிரை பணைய வச்சு நிறைய மெடல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கெலாம் என்ன மார்க்கு அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் வரணும். அது வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் பண்ணுறப்ப தான் தெரியும். வைவா வாய்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி பத்து மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்டர்வியூ கண்டிப்பாக இருக்கிறது தான், இது ஓகே தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பெஷல் மார்க்ஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம் சிலபஸ் அப்படின்றதெல்லாம் நிறையா விதமான குழப்பங்கள் இருக்குது. சொல்லப்போனால் இது நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, வெப்சைட்டில் என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றனால அந்த கேஸ் பற்றின பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் கூடிய சீக்கிரமே எஸ்ஐக்கான எக்ஸாம் டேட்டும் சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அஃபீஷியலாக அப்டேட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிக்கிறோம். தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. சிலபஸ்னால தான் நிறைய ப்ராப்ளம் வந்தது. அதனால் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த காமன் சிலபஸாக தான் இருக்க போகுது. சிலபஸ் கூட கொஞ்சம் அடாப்ட் ஆகிக்கலாம். ஃபிசிக்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்த அப்டேட் வரப்போ கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிக்கிறோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே வந்தவொடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லி தெரிவிச்சிருங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.